அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸ்ரீலங்கன் மாங்காய் கறி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் பலவிதமாக அதை சமைப்பாங்க. இருந்தாலும் கிடு ரைஸில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான கலரில் சூப்பர் டேஸ்ட்டில் வரும் இல்லையா? ஸோ அந்த மெத்தடில் இந்த மாங்காய் கறி எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மாங்காய் கறிக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாலு மாங்காய் எடுத்திருக்கிறேன். இதை கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி விதம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி நடுவால் பிளந்து கட் பண்ணுங்கள். கஷ்டமாக இருந்தால் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்தாலும் பரவாயில்லை. ஸோ நான் எடுத்திருக்கிற மாங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப புளியும் இல்லாமல் இனிப்பும் இல்லாமல் நடுத்தரமாக இருந்தது. அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் போல் காஞ்ச மிளகா, ஏலக்காய், பட்டை அண்ட் ஒரு பாதி வெங்காயம் எடுத்துக்கொள்ளுங்க. கருவேப்பிலை, ரம்ப, கொஞ்சம் போல் பச்சை மிளகா அண்ட் ஒரு ஏழு பேரிச்சம்பழம், அதாவது ஈச்சம்பழமும் எடுத்திருக்கிறேன். கிடுகு ரைஸில் வர மாங்காய் கறியோட ஸ்பெஷலே இது மாதிரி பேரிச்சம்பழம் சேர்த்து சமைக்கிறதுல தான் அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்ததாக இந்த மாங்காய் கறி எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சட்டி சூடாகுனதும் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போதே முதல்ல கடுகை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியிற நேரம் நச்சீரகம், அதே மாதிரி காஞ்ச மிளகா, ஏலக்காய், கருவேப்பட்டை இது எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, ரம்ப, வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகமான அளவு வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்க்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. மாங்காய் கறிக்கு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அண்ட் வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லாவே இது மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக இந்த கறி பார்த்தீங்கன்னா நல்லா மெரூன் கலரில் இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் கட்டர் தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். முக்கியமாக நம்ம இதுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம செய்ய போகிறது ஒரு மெரூன் கலர் கறி அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற மாங்காவையும் சேர்த்து எடுத்திருக்கிற ஈச்சம்பழத்தில் மூன்று ஈச்சம்பழத்தை சேர்த்து இது மாதிரி நல்லாவே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. நான் எடுத்திருக்கிற மாங்காய் ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு அரை கப் அளவு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். முக்கியமாக நான் செய்ய போகிற மாங்காய் பார்த்தீங்கன்னா கரைஞ்சி போகாமல் துண்டு துண்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா மாங்காய் வந்து நல்லாவே கரைஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் சேர்க்குற மாங்காய்க்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் உப்பும் சேர்த்து நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த கறியோட ஸ்பெஷலே கலர் தான். ஸோ அதனால் இந்த கறிக்கு எப்படி கேரமல் செய்யலாம் அப்படிங்கிறத மாங்காய் வேகு வரைக்கும் பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த சீனியோட அளவை கூட்டிக் கொள்ளுங்க, குறைச்சி கொள்ளுங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ இந்த மாங்காய் கறியோட கேரமல்ட முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், இந்த கேரமலை வந்து நல்லா டாக்குக்கோ அப்படி இல்லாட்டி தீய வச்சுட்டோம் அப்படின்னா கறி ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பக்கத்திலே நின்று இது மாதிரி அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்கும் வரைக்கும் இது மாதிரி அந்த சட்டியை வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது தீஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து கலர் எடுத்துட்டீங்க அப்படின்னா கறி வந்து கண்டிப்பாக கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ஒரு ஒரு லேசான கலர்லேயே நீங்கள் தண்ணியை சேர்த்து அதை வந்து அதுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன கட்டிகள் எல்லாமே கரையும் வரைக்கும் இது மாதிரி கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா அதை வேறையாக எடுத்து வச்சுக்கொள்ளலாம். ஸோ மாங்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா முக்கியமாக இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி துண்டு துண்டாக இருக்கும் போதே அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்கு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த கேரமல் அப்படியே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட கலர், அதாவது கறியோட கலரே டோட்டலாக மாறிடும். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த ஈச்சம்பழம், அதாவது பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. நம்ம எடுத்திருக்கிற மாங்காட புளியை பொறுத்து தான் நம்ம சீனி சேர்த்துக்கொள்ளணும். ஸோ நீங்கள் எடுத்திருக்கிற மாங்காய் கறி செய்யும்போது சீனி போத அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் எடுத்திருக்கிற மாங்காய் முன்ன சொன்ன மாதிரி ரொம்ப புளியும் இல்லை, ரொம்ப இனிப்பும் இல்லை, நடுத்தரத்தில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனியும் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்திருக்கிற பேரிச்சம்பழம் நல்லாவே வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது மாதிரி மூடி வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் லேசாக வெந்துடும் இல்லையா? அண்ட் ஆரம்பத்திலே நாங்கள் போட்டிருந்த பேரிச்சம்பழம் எல்லாமே நல்லாவே ஸ்மேஷ் ஆகி தான் இருக்கும். அண்ட் புதுசாக சேர்த்திருக்கிற பேரிச்சம்பழம் எல்லாத்தையுமே லேசாக இது மாதிரி ஸ்பூனால் ஸ்மேஷ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அந்த மாங்காயில் இருக்கிற கிரேவியோட இந்த பேரிச்சம்பழத்தோட அந்த சதையும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு இனிப்பு அண்ட் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எகெயின் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா மாங்காய் கறி சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஸோ ஃபைனலாக மாங்காய் கறி நல்லாவே செட் ஆகி வந்திருக்கிறத நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பொதுவாக மாங்காய் கறி பல விதமாக நம்ம சமைக்கலாம். மஞ்சள் கறியாகவும் சமைக்கலாம். அதே மாதிரி மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்த மாதிரியும் சமைப்பாங்க. முக்கியமாக கெடு ரைஸில் வர்ற ஸ்பெஷலே இந்த கலரில் தான் இருக்கும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பைசியாகவும் இருக்கும், அதே மாதிரி ஸ்வீட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது எல்லோ ரைஸ் அதே மாதிரி கீ ரைஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் கறி சொல்லவே தேவையில்ல, அல்டிமேட் டேஸ்ட்டில் வந்து கொம்போ கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் இல்லையா, வீட்டில் எப்படியுமே ஸ்பெஷலாக தான் சமைப்பீங்க. ஸோ இந்த மாங்காய் கறியோட உங்களோட லஞ்சை வந்து இன்னுமே ஸ்பெஷலாக்கி கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான அற்புதமான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.